வவனியாவில் அழையா விருந்தாளி பாழடைந்த கிணற்றுக்குள் பாய்ந்ததால் பரபரப்பு. வங்கியில் பணிபுரியும் பெண் அதிகாரிகளின் மூவரின் மோசமான செயல் அம்பலமான தகவல். கற்குகையில் கண்டெடுக்கப்பட்ட பெண்ணின் சடலத்தால் பரபரப்பு. இலங்கையில் சிக்கிய சீன பெண் பல லட்சம் மோசடி. ராஜபக்ச குடும்பத்திலிருந்து மற்றுமொருவர் விசாரணைக்கு அழைப்பு. வயோதிப பெண்ணின் உயிரை பறித்த சந்தேக நபர்கள் வீடு புகுந்து நடாத்தப்பட்ட கொடூரம். வியாபாரிகளிடம் கைவரிசை பல லட்சம் பெறுமதியான மாணிக்கம் தங்க மோதிரம் திருட்டு. கொழும்பில் வீதியில் சென்ற இளம் ஆசிரியைக்கு நேர்ந்த கதி. வவனியாவில் இரத்த கரைகளுடன் சடலம் மீட்பு. போலீசார் பல கோணத்தில் விசாரணை. வவனியா கொக்குவெளி பகுதியில் வீட்டிலிருந்து 9 அடி நீளமான முதலையொன்று வனஜீவராசிகள் திணைக்களத்தால் மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்றைய தினம் வீட்டின் பின்புறமுள்ள தோட்டப்பகுதியில் முதலை ஒன்று உள்ளதை வீட்டின் உரிமையாளர் அவதானித்துள்ளார். முதலையை துரத்துவதற்கு முற்பட்ட போது குறித்த காணியில் அமைந்துள்ள கைவிடப்பட்ட கிணற்றில் முதலை வீழ்ந்துள்ளது. இதனையடுத்து வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் குறித்த பகுதிக்கு சென்ற அதிகாரிகள் கிணற்றிலிருந்து குறித்த முதலையை பிடித்துச் சென்றுள்ளனர். பாணாந்துறை கெசல்வத்தையில் உள்ள அரசு வங்கியில் குறைந்த மதிப்புள்ள தங்கப் பொருட்களை அடகு வைத்து கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் 3 பெண் அதிகாரிகளை குற்றப்புலனாய்வு பிரிவு கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் ஒரு உதவி அதிகாரி மற்றும் 2 இடைநிலை நிர்வாக அதிகாரிகள் உள்ளடங்குகின்றதாக கூறப்படுகிறது. குறைந்த மதிப்புள்ள தங்க நகைகளை வங்கியில் அடமானம் வைத்து அடமான பத்திரங்களில் போலி கையொப்பங்களை பயன்படுத்தி பல கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளனர். குற்றப்புலனாய்வு பிரிவின் நிதி புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து நடாத்தப்பட்ட விசாரணையில் இந்த விடயம் வெளிவந்துள்ளது. உதவி பணிப்பாளர் அதிகாரியாக பணியாற்றிய 36 வயது பெண் பாணாந்துறையில் வசிப்பவர் என்றும் 37 வயதுடைய இளைய நிர்வாக அதிகாரி ஒருவர் தலதாவத்த வீதியில் வசிப்பவர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கைதான 36 வயதான மற்றும் ஒரு அதிகாரி பாணாந்துறை விகார வீதியில் வசிப்பவர் எனவும் சந்தேக நபர்களின் வீட்டில் வைத்து குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மூவரும் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கைதான சந்தேக நபர்கள் பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் நீதிமன்றங்களில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு துறையின் நிதி புலனாய்வு பிரிவு விசாரணைகளை நடாத்தி வருகிறது. மொனராகலையில் தொம்பகவெல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நுககிவில பிரதேசத்தில் உள்ள வனப்பகுதியில் அமைந்துள்ள கற்குகையிலிருந்து நேற்று பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டதாக தொம்பகவெல போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தொம்பகவெல நுககெவில பிரதேசத்தைச் சேர்ந்து 52 வயதுடைய பெண்ணொருவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவர் கடந்த 2ஆம் திகதியிலிருந்து காணாமல் போயுள்ளதாக தொம்பகவெல போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று கிடைத்துள்ளது. இதனையடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் காணாமல் போன பெண்ணின் சடலம் வனப்பகுதியில் அமைந்துள்ள கற்குகையிலிருந்து மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது கொலையாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சடலமானது சியம்பலாண்டுவ வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தொம்பகவெல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பண மோசடி குற்றச்சாட்டு தொடர்பில் சீன பெண் ஒருவர் கொழும்பு மோசடி விசாரணை பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆஸ்திரேலியாவிற்கு சுற்றுலா விசா பெற்றுக் கொடுப்பதாக கூறி 15 லட்சம் ரூபாய் மோசடி மற்றும் அமெரிக்க டாலர் வழங்குவதாக கூறி 1,91,600 ரூபாய் பணம் மோசடி செய்ததாக குறித்த பெண் மீது போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன்படி விசாரணை நடாத்திய கொழும்பு மோசடி விசாரணை பிரிவு அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட சீன பெண்ணை கைது செய்துள்ளனர். 54 வயதான சீன பெண் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் கொழும்பு மோசடி விசாரணை பிரிவினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச வாக்குமூலம் வழங்குவதற்காக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். சசீந்திர ராஜபக்ச சமல் ராஜபக்சவின் மகனாவார். கடந்த கால அரசாங்கத்தில் இடம்பெற்ற ஊழல்கள் முறைகேடுகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கம்பகாவில் மகாபாகே போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கெரகபொக்குன பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் கழுத்து நெரித்து பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக மகாபாகே போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. மகாபாகே கெரகபொக்குன பிரதேசத்தைச் சேர்ந்து 63 வயதுடைய பெண் ஒருவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தை அடுத்து வீட்டிலிருந்து தங்க நகைகளும் காணாமல் போயுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. கொலையாளி வீட்டிலிருந்த தங்க நகைகளை திருடிச் சென்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த நிலையில் கொலை செய்யப்பட்ட பெண்ணின் சடலம் ராகம வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலையாளி தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கண்டறியப்படவில்லை என போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மகாபாகே போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாணாந்துறை வடக்கு பகுதியைச் சேர்ந்த ஒரு வியாபாரிக்கு சொந்தமான மோட்டார் சைக்கிளின் இருக்கைக்கு அடியில் வைக்கப்பட்டிருந்த சுமார் 28 லட்சம் ரூபாய் பெறுமதியான மாணிக்க கற்கள் மற்றும் தங்க மோதிரம் ஒன்றை திருடிய மூவரடங்கிய கும்பலை பாணாந்துறை வடக்கு போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து 8 லட்சம் ரூபாய்க்கு மேல் பெறுமதியான பச்சை சபையர் மாணிக்க கல், ட்ரில் சபையர் வகை மாணிக்கக்கல், ரூபி வகையான மாணிக்க கற்கள் 27 மற்றும் தங்க மோதிரம் ஒன்றும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. பாணாந்துறை வடக்கு பகுதியைச் சேர்ந்த புகார்தாரரான வியாபாரி பாணாந்துறை வடக்கு சாவியா பாதை பகுதிக்கு சென்று தனது மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு ஏதோ ஒரு தேவைக்காக வெளியே சென்ற சந்தர்ப்பத்தில் இந்த பொருட்கள் திருடப்பட்டுள்ளன. கொழும்பின் புறநகர் பகுதியான கிரிபத்கொடையில் தனியார் கல்வி நிறுவனம் ஒன்றின் முன்பாக பெண்ணின் கழுத்தில் அணிந்திருந்த 1 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புள்ள தங்க நகை திருடப்பட்டுள்ளது. திருட்டில் ஈடுபட்ட 2 கொள்ளையர்கள் அங்கிருந்து ஸ்கூட்டரில் தப்பிச் சென்றுள்ளனர். கொள்ளையர்களை கைது செய்ய கிரிபத்கொட போலீஸ் அதிகாரிகள் குழு விரிவான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நேற்று முன்தினம் காலை இந்த கொள்ளை நடந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இளம்பெண் வீதியில் பயணித்த போது நீல நிற மோட்டார் சைக்கிளில் வந்து 2 ஆண்கள் கொள்ளையில் ஈடுபட்டமை அருகிலிருந்த பாதுகாப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ளது. மோட்டார் சைக்கிளின் பின்புறத்தில் நம்பர் பிளேட் இல்லை என்று அந்த பெண் போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். தங்க நகையை திருடிய சந்தேக நபர் நீலம் மற்றும் வெள்ளை கோடுகள் கொண்டுள்ள டி ஷர்ட் அணிந்திருந்ததாகவும் ஒரு கையில் பச்சை குத்தியிருந்ததாகவும் முறைப்பாட்டில் பாதிக்கப்பட்ட பெண் தெரிவித்துள்ளார். கொள்ளையர்கள் தங்க நகைகளை திருடி வத்தளை நோக்கி தப்பிச் சென்றுள்ளனர். சந்தேக நபர்கள் தொடர்பான புகைப்படங்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். அவர்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தால் 0718591606 என்ற எண்ணை அழைக்குமாறு கிரிபத்கொட போலீசார் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். வவுனியா காத்தார் சின்ன குளத்தில் இரத்த கரைகளுடன் தூக்கில் தொங்கிய நிலையில் இளைஞர் ஒருவரின் சடலத்தினை போலீசார் இன்று மீட்டுள்ளனர். குறித்த பகுதியில் அமைந்துள்ள தற்காலிக வீடொன்றில் இளைஞர் ஒருவரின் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டுள்ளதுடன் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அதே பகுதியைச் சேர்ந்த செல்லத்துரை கவிநாத் என்ற 24 வயதான ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த இளைஞரின் சடலத்தில் இரத்தக்கரை படிந்துள்ள நிலையில் குறித்த மரணம் கொலையாகின்ற கோணத்தில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை உயிரிழந்த இளைஞர் நேற்றைய தினம் மாலை இளைஞர் குழு ஒன்றுடன் மோதலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை அவரது வீட்டில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக விரிவான விசாரணைகளை முன்னெடுத்து வரும் வவுனியா குற்றப்பிரிவு போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் 2 இளைஞர்களிடம் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.